மக்களே, இந்தியாவில் இந்த 125cc செக்மெண்ட்டில் பைக் எப்படி பூம் ஆச்சோ அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலம் கழிச்சு 125cc செக்மெண்ட்டில் ஸ்கூட்டருக்கு உரிய மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்துச்சுது. ஆரம்பத்தில் ஒரு கம்யூட்டர் ஸ்கூட்டர் லான்ச் பண்ணினாலும் போக போக பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்போர்ட்டி ஸ்டைலில் ஒரு அக்ரெசிவான ஸ்டைல் பெர்ஃபார்மன்ஸுக்காண்டி பார்த்தீங்கன்னா 125ccயில் ஸ்கூட்டர்ஸ் வந்து அதிகமாக மக்கள் பர்ச்சேஸ் பண்ண தொடங்கினாங்க. ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஹீரோ தரப்புலேருந்து ஒன்று லான்ச் பண்ணுறாங்க இந்த வருஷம் ஆரம்பத்தில், hero xoom 125R. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூட்டர் இலங்கையில் லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த ஸ்கூட்டர் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களோட கைக்கு கிடைச்சிருக்குது ரைட் ரிவ்யூக்காக. ஸோ இந்த ஸ்கூட்டர் ஓடி என் எக்ஸ்பீரியன்ஸில் பார்த்தீங்கன்னா என்ன பாசிட்டிவ் இருக்குது நெகட்டிவ் இருக்குன்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். குறிப்பாக இந்த ஸ்கூட்டரை பற்றி சொல்ல போனால் மெயினாக ஹீரோ தரப்புல இருந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ், ஸ்டைலிஷ், அதே மாதிரி ஹேண்டிலிங் மூன்றுக்காக பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்ட ஒரு ஸ்போர்ட்டிவ் ஸ்கூட்டர் தான் பார்த்தீங்கன்னா Xoom 125R. இதே Xoom சீரிஸில் பார்த்தீங்கன்னா 110ccயும் இருக்குது. இன்னுமே கொஞ்சம் அக்ரெசிவான ஸ்டைலிங்கோட பெர்ஃபார்மன்ஸும் வேணுமன்றதுக்காண்டி 125R வந்து உருவாக்குறாங்க. ஸோ குறிப்பாக special thanks to Bike Paradise Jaffna. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி ரோடில் உங்களுக்குரிய ஷோரூம் இருக்குது, ஹீரோ கொண்ட பிரத்யேகமான ஷோரூம் வந்து. ஸோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலுக்கு ரைட் ரிவ்யூக்காண்டி ஒரு ஸ்கூட்டர் வந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks சொல்லிக்கொள்கிறேன். உங்களுக்கு 7 மண்டா அந்த ஹீரோ தரப்பில் ஏதாவது மோட்டோ பைக்ஸ் இல்லாட்டி ஸ்கூட்டர்ஸ் தேவைண்டா அவங்கள வந்து கண்டாக்ட் பண்ணி பார்க்கலாம். அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். கண்டாக்ட் டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா சைடில் இருக்குது, நீங்கள் தேவைன்னா செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்கூட்டருக்குரிய டெக்னிக்கல் ரிவ்யூ பார்த்தீங்கன்னா jaffna Thanush சேனலில், இந்த பழைய சேனலில் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பேன். அதுக்குரிய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருப்பேன், நீங்கள் தேவைன்னா செக் பண்ணி பாருங்க. ஸோ இது மெயினாக பார்த்தீங்கன்னா இதுக்குரிய ஹீ ஃபீச்சர்ஸோட இந்த ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஸ்கூட்டர் வந்து இப்போதைய ஸ்ரீலங்கன் ப்ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா 8,29,900 என்ற ப்ரைஸுக்கு பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்கூட்டர் வேர்த்தா இல்லைன்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா இதில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். So welcome to Thanush Tech. So மெயினாக இதுக்குரிய he feature ரெண்டு வரைக்கும் இதில் 14 இன்ச் அலோவில் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 14 இன்ச்சோட வருது. ஸோ உங்களுக்கு கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், 164 mm வருது. மெயினாக இதுக்குரிய என்ஜின் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக இருக்கிறோடைய பார்த்தீங்கன்னா 9.8 பிரேக் ஹவர்ஸ் பவர் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 10.4 நியூட்டன் மீட்டர் டோக்கும் பார்த்தீங்கன்னா இந்த என்ஜினும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நல்ல ஒரு பவர் அண்ட் டோக் இருக்குது செக்மெண்ட் லீடரில். பட் இதுக்கு இனிஷியலான பிக்கப் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பெட்டராக இருக்குன்ற மாதிரி ஹீரோ தரப்பில் சொல்கிறாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அவரை குறிப்பாக ஃப்ரண்ட்டில் வந்து டெலஸ்கோபிக் ஃபோக், ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா மோனோஷாக் அப்சோவர், ஹைட்ராலிக் லோடட் தான். ஸோ இந்த சஸ்பென்ஷன் செட்டப் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். மெயினாக இது இன்னும் ஒரு கீ ஃபீச்சர் இதுக்குரிய டிசைன், இதுக்குரிய அந்த ஸ்போர்ட்டிவ் டிசைன், இதுக்குரிய அந்த ஏரோடைனமிக் டிசைன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே கொஞ்சம் அடுத்தபடியாக ஒரு யங்ஸ்டர்ஸை டார்கெட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா கொண்டு போயிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து இதை வந்து ரைட் பண்ணி பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு எக்ஸ்பீரியன்ஸாக சொல்லிக்கொள்கிறேன்.
ஓகே, எங்களோட ரைடை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எப்போவுமே அடிக்கடி சொல்லுவோம், ஹெல்மெட் போடுங்க, பாதுகாப்பு போடுங்க, ஸ்பீடாக ஓடாதீங்கண்டு. ஸோ அதை வந்து மெயின்டைன் பண்ணுங்க எப்போவுமே. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மண்டதீவிக்கு நிற்கிறோம். இந்த ரோட்டெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு கிரவல் ரோட் மாதிரி ஒரு சல்லி போட்ட ரோட்டாக இருக்கும். மெயினாக இது சஸ்பென்ஷன் செக் பண்ணுறதுக்காண்டி இந்த ரோட்டுக்கு விட்டுருக்குறோம். ஸோ ஆரம்பத்திலே பார்த்திங்கன்னா சஸ்பென்ஷன் செக் பண்ண போகிறோம்.
ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ இந்த எக்ஸோஸ்ட் நோட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிளியராக டெக்னிக்கல் ரிவ்யூவில் வந்து போட்டிருப்பேன், நீங்கள் அதை டீட்டெயிலாக பார்த்துக்கொள்ளலாம். ஸோ ரைடரு பார்த்தீங்கன்னா அந்த பேஸ் எஃபெக்ட் வந்து நீங்கள் இருக்கும்போது கேட்காது. லைட்டாக அந்த Xoom 110 என்ன மாதிரி எக்ஸோஸ்ட் நோட் இருக்குமோ அதே நோட் பார்த்தீங்கன்னா இதுலேயும் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இதுண்ட சஸ்பென்ஷன் ப்ளஸ் இந்த இடங்களில் ஹேண்டிலிங் எப்படி இருக்குன்ற விஷயத்தை பார்த்தீங்கன்னா பார்ப்போம். ஸோ இப்போ இனிஷியலாக வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரோட்டே கிடையாது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா டெலஸ்கோபிக் ஃபோக், ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் லோடட் மோனோஷாக் அப்சர்வர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஃப்ரண்ட் போர்ஷன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன், அந்த கல்லில் வந்து வைப்ரேஷன் பட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்த ரோட்டுக்கு லைட்டாக எனக்கு இந்த ஹேண்டில் பார் தெரியும் வைப்ரேட் ஆகுறது. ஸோ லைட்டாக இருக்க ஒழிய கொஞ்சம் ஸ்டிஃப் நோட்டாக தான் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபீல் ஆகுது. இந்த ஸ்கூட்டரோட வெயிட், ஓவரால் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 120 kg வருது. ஸோ இதில் ஃப்ரண்ட் போர்ஷன் பார்த்தீங்கன்னா டெலஸ்கோபிக்காக இருந்தாலும் லைட்டாக ஸ்டிஃபர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஹேண்டிலிங்காக கொஞ்சம் ஹை ஸ்பீடில் ஹேண்டில் பண்ணிக்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டிஃபாக இருக்கணுன்றதுக்காண்டி பார்த்தீங்கன்னா இதில் முன்பக்க சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா ஸ்டிஃபாக கொடுத்துருப்பாங்க. பட் ரியர் வந்து ஆச்சரியப்படுற வகையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டர் சைடில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ மெத்த வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து சாஃப்டாக இருக்கும், ரியர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். பட் இதில் ரியர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெயினாக சீட்டின் கம்ஃபர்ட் பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்குது அதர் பிராண்டோட ஒப்படைக்க. ஸோ இப்போ நாங்கள் 25ல் போய் கொண்டிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது ஸ்கூட்டர்ன்றபடியாக running in period, braking period எதுவுமே பார்த்தீங்கன்னா முடிக்கலை. ஸோ நாங்கள் மேக்ஸிமம் ஒரு 40, 50, 55 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் ஓட வேணும். ஸோ இது டெஸ்ட் ரைட் பைக் தான் இருந்தாலும் ஒரு 55 ஸ்பீடுக்குள்ளே வந்து ஓடிக்கொள்வோம். ஸோ நீங்கள் இந்த ஸ்கூட்டர் வாங்குறதா இருந்தால் நீங்கள் மெயினாக ஸ்டான்லி ரோடில் ஹீரோ பரடைஸில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ட்ரைவ் வெஹிக்கிள் வந்து இது தருவாங்க. நீங்கள் ஓடி பார்த்து பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூட்டர் வாங்கிக்கொள்ளலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இதுன்ற இனிஷியலான பிக்கப்பை பார்ப்போம். ரிஃபைன்மெண்ட் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லிக்கொள்கிறேன். ஸோ இப்போ 0வில் நிற்கிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு 50 வரைக்கும் வந்து ஒரு ஆக்சிலரேஷன் பார்ப்போம், பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குண்டு. ஸோ அந்த புல்லிங் பார்த்தீங்கன்னா உண்மையிலே இனிஷியலாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 124.7 cc தான், 9.8 bhp, 10.4 Newton metre torque இருக்குது. அந்த இனிஷியலான பிக்கப், அதாவது பார்த்தீங்கன்னா 120 kg இருந்தாலும் கொஞ்சம் பிக்கப் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. த்ரெட்டல் ரெஸ்பான்ஸ் இருக்கா பார்க்கணும். ஸோ இப்போ நான் ஸ்லோ பண்ணிவிட்டு டக்குன்னு த்ரெட்டில் கொடுக்குறேன். இந்த இடத்த அந்த ரெஸ்பான்ஸ் அப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா இது ஃபியூவல் இன்ஜெக்ஷனோட வருது. ஸோ கார்பரேட்டரோட ஒப்படைக்க ரெஸ்பான்ஸ் பார்த்தீங்கன்னா பெட்டர் தான் வர வேணும். ஸோ ஓரளவு ஓகே. லைட்டாக இனிஷியலாக ஒரு லெக் ஒன்று இருக்குது. நான் இப்போ கொடுத்தீங்கன்னா தெரியும், ஒரு லைட்டான ஒரு லெக் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும் ஒழிய மற்றபடி பார்த்தீங்கன்னா ஓவரால் ஓகேயாக இருக்குது. மெயினாக இதில் வைப்ரேஷன் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா ஹேண்டில் பாரில் எப்போ வைப்ரேஷன் வருமாட்டா இப்போ நான் ஸ்லோ பண்ணுறேன். ஸோ ஒரு சிட்டிக்கு ஓடுறீங்களாண்டா ஸ்லோ பண்ணிவிட்டு டக்குன்னு நீங்கள் ஒரு ஆக்சிலேட்டர் பண்ணுவீங்க. இந்த டக்குன்னு இப்போ ஒரு ஓவர்டேக் எடுக்க போகிறீங்க, இல்லை முன்னுக்கு ஒரு வெஹிக்கிள் போகுது, இப்படி டக்குன்னு சைட் பண்ணி கட் பண்ணி எடுக்க போகிறீங்களா இந்த இடத்துல லைட்டாக ஒரு வைப்ரேஷன் சின்னதாக தான் இருக்குது.
ஓரளவு நோட்டீஸ் பண்ணுவீங்க. பட் கொஞ்சம் நீங்கள் அக்சலரேட் பண்ணி ஒரு ஆர்பிஎம் கொஞ்சம் கூட எடுத்துகிட்டு போனீங்களா வைப்ரேஷன் சுத்தமாக ஃபீல் ஆகாது. ஃப்ளோர் போர்டில் பார்த்தீங்கன்னா லைட்டான ஒரு வைப்ரேஷன் இருக்குது, நான் அதை ஒத்துக்கொள்கிறேன். லைட்டாக மினிமலான ஒரு வைப்ரேஷன். மேபி இது ஒரு ஃபஸ்ட் சர்வீஸ் முடிக்காத ஒரு மோட்டர் சைக்கிள் தான். ஒரு 500 கிலோமீட்டர் 700 கிலோமீட்டர் ஓடினா அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் சர்வீஸ் முடிய கொஞ்சம் என்ஜின் படிமானம் அடைஞ்சு ஓரளவு அந்த வைப்ரேஷன் லெவல் அதே மாதிரி ரிஃபைன்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கும். வைப்ரேஷன் லைட்டாக குறைஞ்சிருக்க சான்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் இருக்கா இதுண்ட ரெஸ்பான்ஸ் இருக்கா பார்ப்போம். ஸோ ஒரு ஓவர்டேக்கிங் எடுக்க போகிறீங்களாண்டா, குறிப்பாக பார்த்தீங்கன்னா 37 அன்றைக்கி டக்குன்ற ஒரு ஓவர்டேக்கிங் எடுக்க போகிறீங்களாண்டா நல்ல ஒரு ரெஸ்பான்சிவாக இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ 50க்கு வந்துட்டோம். ஸோ ஓவர்டேக்கிங் டைம் நல்ல ஒரு சிட்டிக்கு வந்து நல்ல ஓவர்டேக்கிங் பண்ணி ஓட போகிறீங்கன்னா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தருது. மெயினாக இது பார்த்தீங்கன்னா 0 to 60 7.2 to 7.6 செகண்டில் ரீச் ஆகணும் மாதிரி கம்பெனி சைடில் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கேற்றாப்புல பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸும் பெட்டராக இருக்குது. ரிஃபைன்மெண்ட், இப்போ என்ஜின் ரிஃபைன்மெண்ட் எப்படி இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இனிஷியலாக இப்போ நான் ஃபுல்லாகவே டவுன் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ இப்போ 0 நிற்குது. இனிஷியலாக ரிஃபைன்மெண்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா லைட்டாக சின்னதாக ஒரு மினிமலான வைப்ரேஷன். இப்போ மற்ற ஸ்கூட்டர்ஸில் இருக்கிற மாதிரி வைப்ரேஷன் இருக்குமே ஒழிய கொஞ்சம் ஒரு 20 தாண்டிட்டிங்கன்னா அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு பெருசாக ஃபீல் ஆகாது. மினிமலாக தான் இருக்குது நார்மலாக மற்ற ஸ்கூட்டர்ஸில் இருக்கிற மாதிரி. பொதுவாகவே பைக்கில் சிங்கிள் சிலிண்டர்ன்றால கொஞ்சம் லைட்டான ஒரு வைப்ரேஷன் இருக்குன்னு தான். அந்த ஒரு மினிமலான இது பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஈகோ மூட் கூட இதில் கொடுத்துருப்பாங்க, ஈக்கானமி பவர் மூட் உண்டு. ஸோ ஈக்கோலோட பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மைலேஜ் இல்லை 51.7 KMPL அவரேஜாக காட்டுது. இது பார்த்தீங்கன்னா அடிக்கடி மாறிக்கொண்டிருக்கும் ரைடிங் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி. இன்ஜின் ரிஃபைன்மெண்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஓகே, ஓரளவு நல்லா தான் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி சிவிடி சைடில் பார்த்தீங்கன்னா நல்ல ரிஃபைன்மெண்ட் இருக்குது அதை ஸ்கூட்டர்ஸோட ஒப்படைக்க. ஒரு சில ஸ்கூட்டரில் பார்த்தீங்கன்னா இதை விட ரிஃபைன்மெண்ட் நல்லா தான் இருக்குது, நான் ஒத்துக்கொள்கிறேன். பட் இது இந்த சிவிடி சைடு, அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே பெல்ட் கிளச் சைடுன்னு சொல்லுவோம், டிரான்ஸ்மிஷன் சைடுன்னு சொல்லுவோம். ஸோ அதுக்குரிய ரிஃபைன்மெண்ட் பார்த்தீங்கன்னா பெட்டராக பண்ணியிருப்பாங்க. நான் இனிஷியல் அடுக்க பார்த்தீங்கன்னா இன்ஜினுக்குரிய அந்த ரிஃபைன்மெண்ட் தான் வந்து லைட்டாக ஒரு சின்ன ஒரு வைப்ரேஷன் காட்டுறதுலேயே சிவிடி சைட் பார்த்தீங்கன்னா பெட்டராக பண்ணியிருக்கிறாங்க ஹீரோ தரப்புல இருந்து. ஸோ பெர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பிரேக்கிங் செக் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஒரு 40 என்ற ஸ்பீடில் வச்சு செக் பண்ணி பார்ப்போம். இது ஒரு புது ஸ்கூட்டர்னபடியாக கொஞ்சம் அந்த ஸ்பொஞ்சியாக இருக்கும். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா 220 mmக்கான டிஸ்க் பிரேக் இருக்குது. ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா 130 mmக்கான ட்ரம் பிரேக் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட் பிரேக்கை தனியாக அப்ளை பண்ணி பார்ப்போம். ரியர் பிரேக் அப்ளை பண்ணாமல் ஒரு 40 என்ற ஸ்பீடை க்ரூஸ் பண்ணிவிட்டு பார்ப்போம். இதில் டைமிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் போட்டுக்கொள்ளும், நம்மளா டைமில் நிற்குதாண்டு. ஸோ இப்போ 40 ஃப்ரண்ட் பிரேக் தனியாக அப்ளை பண்ண போகிறேன். ரெடி. ஸோ ஃபுல் பிரேக் வந்து அப்ளை பண்ணினா இதில் டைமிங் சைடில் போட்டுக்கொள்கிறேன்னு பார்த்துக்கொள்ளலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே 40 என்ற ஸ்பீடில் ரியர் பிரேக்கை வந்து அப்ளை பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு 40 வந்த உடனே ரியர் பிரேக் தனியாக. ஸோ ஏன்டா ரியர் பிரேக் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பொஞ்சியாக இருக்கிறது சான்ஸ் இருக்குது ட்ரம்ன்றபடியாக. ஸோ இதில் 40ல் போகிறோம். இப்போ லைட்டாக பிரேக்கிங் பண்ண போகிறோம். ரியர் தனியாக.
ஸோ ரியர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுத்துது நிற்குது, ஏன்டா இது ட்ரம் பிரேக்குன்னுடைய. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த ஸ்பொஞ்சியாக ஃபீல் ஆகுது. மேபி ஒரு கொஞ்சம் தூரம் ஓடோட பார்த்தீங்கன்னா இப்போ புது வெஹிக்கிளினுடைய கொஞ்சம் லைட்டாக ஸ்பொஞ்சியாக இருக்கும். நீங்கள் பிரேக் பார்த்தீங்கன்னா இப்போ எப்போவுமே நாங்கள் ரன்னிங் இன் பீரியடுக்கு தனி வீடியோ போட்டிருப்போம், என்ன ஸ்பீடை மெயின்டைன் பண்ணணும், என்ன ஆர்பிஎம்மை மெயின்டைன் பண்ணி ஓடணுமெண்ட் என்ஜின் படிக்கிறதுக்காண்டி. ஸோ அந்த வீடியோ வேணுமென்னா அதில் சைடில் ஐ கார்டில் கொடுத்துக்கொள்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா பிரேக்குக்கு கூட ரன்னிங் இன் பீரியட் இருக்கும். பிரேக் அதே மாதிரி டயர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கும். ஸோ அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் இருக்கும் அந்த கணக்காக தேஞ்சு சரியான படிமானம் வாரதுக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போத் ரெண்டு பிரேக்கையும் வந்து அப்ளை பண்ண போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ் கம்பைன் பிரேக்கிங் சிஸ்டம் வந்து இந்த வேரியண்ட்டில் கிடையாது. இப்போ நீங்கள் ரியர் பிரேக் அடித்தா ஃப்ரண்ட் பிரேக்கும் சேர்ந்து அடிக்காது, நாங்கள் தனித்தனியாக இண்டிபெண்ட்டாக அடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ ஒரு 40 என்ற ஸ்பீடை க்ரோஸ் பண்ணிவிட்டு பின்ன பார்த்தீங்கன்னா ஒரு வாகனமும் இல்லை. ஸோ நாங்கள் சேஃப்டியாக தான் பிரேக்கிங் பண்ண போகிறோம். ஸோ இந்த இடத்த அப்ளை பண்ணி பார்ப்போம். 3 2 1. அப்பா, இதுதான் பிரேக்கிங். அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரேக்கிங் வந்து ஃபீல் ஆகுது. ஃப்ரண்ட்டை தனியே அடிக்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுத்துட்டு போய் நிற்கிது, ஏன்னா ரியருக்குரிய அந்த சப்போர்ட் இல்லை பிரேக்கிங்குரியது. ஸோ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரெண்டு பிரேக்கிங் சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா ஒரு பேனிக் பிரேக்கிங். இப்போ உதாரணம் சடனாக ஒரு நடுவில் ஒரு நாயோ பூனையோ ஏதோ வந்துட்டு இல்லாட்டி ஒரு வெஹிக்கிள் நடுவில் வர்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாகவே பிரேக்கிங் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதுண்ட ஹேண்டிலிங் இடத்த செக் பண்ணணும். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா இதுண்ட நார்மலாக ஒரு கார்பெட் ரோட்டில் இதுண்ட கம்ஃபர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பவுன்சியாக தெரியலை. பட் ஒரு 45 50 இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா பவுன்சி தெரியாது உங்களோட ஹேண்டிலில். குறிப்பாக முன்னுக்கு டெலஸ்கோபிக்னபடியாக கொஞ்சம் சாஃப்ட்வேர் சைடாக வச்சுருப்பாங்க. கொஞ்சம் ஸ்பீடாக போகிறேன். ஸோ இப்போ ஒரு 50 என்ற ரேஞ்ச் அடைஞ்சிட்டோம், 51. ஸோ இந்த இடத்துல லைட்டான ஒரு பம்பிங் இருக்க வழியாக பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு விசிபிளாக தெரியாது. ஒரு நல்ல ரோட்டுன்னு வச்சது பார்த்தீங்கன்னா விசிபிளாக தெரியாது. ஸோ லைட்டான ஒரு பம்பிங் தான் இருக்குது வழியே, பட்டர் ஸ்மூத்துன்னு சொல்ல முடியாது, பட் நல்லா தான் இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபராக இருக்கிறேன்டா ஹேண்டிலிங்காக. ஸோ ஹேண்டிலிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இது இந்த சிஜி பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நல்ல கீழவே வச்சுருக்குறாங்க, சென்டர் ஆஃப் கிராவிட்டி பாயிண்ட்னு சொல்லுவோம். ஸோ இது ஸ்கூட்டர் மேபி கொஞ்சம் உயரம் பதிவாக வரபடி அப்படி தெரியுதா தெரியலை. உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட் போர்ஷன் லுக் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கீழே பார்த்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் கீழே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சிஜி பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நான் இப்போ ஃபுல்லாகவே கட் பண்ணுறேன். ஸோ அந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சென்டர் பாயிண்ட்டுக்கு லைட்டாக வர மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே வந்து சிஜி பாயிண்ட் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ரைட் அண்ட் ஹேண்டிலிங் பார்த்தீங்கன்னா பெட்டராக இருக்குது. அதுக்காண்டி தான் மெயினாக இதில் ஃப்ரண்டில் வந்து சஸ்பென்ஷன் கொஞ்சம் ஸ்டிஃபர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்போ ஒரு கட் ஒன்று அடித்து காட்டுறேன். ஸோ இந்த நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டாக வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணி கொள்ளலாம். ஸோ முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் பிராண்ட்லாம் வந்து அதிகமாக ஹேண்டிலிங் வந்து பெட்டராக கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க தான் வந்து பொடி பேலன்ஸ் டெக்கை வந்து கொண்டு வந்தாங்க டிவிஎஸ் விகோவில். ஸோ இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டுமே கொஞ்சம் அவங்களோட ஸ்கூட்டர் செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹேண்ட்லிங் கொடுத்துட்டு தான் வராங்க. ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா ரைட் அண்ட் ஹேண்ட்லிங் எல்லாமே பெட்டராக தான் இருக்குது. பிரேக்கிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பிரேக்கும் சேர்த்து அப்ளை பண்ணிங்க பார்த்தீங்கன்னா இதில் பர்ஃபெக்டாக இருக்கும். தனியாக ஃப்ரண்ட்டோ இல்லாட்டி பேக்கோ அப்ளை பண்ணிங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுத்து போய் நிற்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல் ஆகும். அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சர்வீஸுக்கு அப்புறம் இனிமேல் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா செமி சிந்தட்டிக் ஆயில் விடுவாங்க ஒரு 500லேருந்து 750 கிலோமீட்டர் பிறகு. அந்த ஆயிலில் பார்த்தீங்கன்னா மேபி இன்னுமே பெர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருக்கும். பட் இனிஷியலாக இந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் படி பார்த்தீங்கன்னா பிக்கப் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஓவர்டேக் பண்ணுறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்குரிய அந்த ரிஃபைன்மெண்ட் லெவல் பார்த்தீங்கன்னா பெட்டராக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் அவரேஜ் கேஎம்பிஎல் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அக்ரஸியாக காட்டுதான்னு தெரியலை, அடிக்கடி கூடுது குறையுது. கொஞ்சம் இந்த ஹைவேல ஒரு 10-12 கிலோமீட்டர் ஓடினா அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவு சரியான ஆவரேஜ் கொடுக்குறது சான்ஸ் இருக்குது. ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இதில் 5 லிட்டர் கெப்பாசிட்டி. ஸோ 233 கிலோமீட்டர் இன்னும் மோடலாக பண்ண மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் ஒரு கேர்வ் எடுக்க போகிறோம், கொஞ்சம் ஸ்பீடாக எடுப்பேன். ஸோ கேர்வெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை கான்ஃபிடென்ட்டாகவே பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ 53 55 போயிட்டுது. இதை தாண்டி ஓடையில் கொஞ்சம் வின் நாய்ஸ் இருக்கும். ஸோ இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு பம்பிங் கொண்டு வருது. ஏறு இறங்கிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜர்க் வந்து அவ்வளாண்டு ஃபீல் ஆகலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவிடி சைடில் இனிஷியலாக வந்து அந்த ஜர்க் இருக்கும் சில வெஹிக்கிளில். இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஜர்க் பெருசாண்டு இல்லை. பட் இந்த செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிறது ஹீரோ தரப்புலேருந்து சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் 0 to 60ன்னு சொல்கிறாங்க. பட் பவர் ஃபிகர் அதேமாதிரி டோக் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது செகண்ட் ஹையஸ்ட் பவர் வந்து கொண்டு இருக்குது, 9.8 bhp. So இந்த ஹை ஸ்பீடு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 95 வந்து கிளைம் பண்ணுறாங்க. ஒரு 100 வரைக்குமே நீங்கள் அச்சீவ் பண்ணிக்கொள்ளலாம். மெயினாக இதில் ஒரு ஃபியூவல் இன்ஜெக்ஷன் கொடுக்குறதால என்ஜின் ரிஃபைன்மெண்ட் வந்து ஓரளவு இனிமே பெட்டராக பண்ணியிருக்கலாமோன்றது பார்த்தீங்கன்னா என்னோடய தோட்டம் இருக்குது ஒழிய இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்குற விஷயம் என்னென்னா பெட்டர் ஒரு என்ஜின் ரிஃபைன்மெண்ட். சிவிடி சைடு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க. இனிஷியலாக பார்த்தீங்கன்னா இந்த ஹேண்டில் வைப்ரேஷன் இப்படியான சின்ன சின்ன ஒரு இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு வெஹிக்கிள் எடுத்து உடைக்க நீங்கள் நோட்டீஸ் பண்ணுவீங்களே ஒழிய போக போக பார்த்தீங்கன்னா அந்த ஃபீல் எதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. கொஞ்சம் உங்களுக்கு அடிக்ட் ஆகி அது பழகுற மாதிரி வந்துடும். பட் இனிஷியலாக எடுக்க பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு வேறு ஸ்கூட்டர்ஸ் எடுத்துகிட்டு எடுக்க பார்த்தீங்கன்னா அந்த ஃபீலிங் வந்து கட்டாயம் உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ 59 60 அந்த ஸ்பீடில் இந்த இடத்துல லைட்டாக அந்த ஹேண்டிலுக்குரிய பம்பிங், அந்த பம்பிங் லைட்டாக தெரியுது ஒழிய ஒரு 55 அந்த ரேஞ்சில் உடைக்க பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாது. ஸோ இந்த இடங்களை பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்மூத்தாகவே உங்களுக்கு வெஹிக்கிள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது பெட்டராக தான் வந்து ஹீரோ பண்ணியிருக்காங்க போல் தெரியுது. மெயினாக எனக்கு இதில் எந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் பண்ணி பிடிச்சது பார்த்தீங்கன்னா ஹேண்ட்லிங். திருப்பம் செய்து காட்டுறேன், உண்மையிலேயே ஹேண்ட்லிங் வந்து பெட்டராக இருக்குது.
ஸோ நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. பழைய அந்த ஹீரோ ப்ளஷர் மாஸ்டர் ரைட்ஸ் அதில் இருந்து பார்க்கும்போது ஹேண்டிலிங் எனக்கு அந்த சிஜி பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறது அப்படியே தெரியும். நீங்கள் அந்த ஹேண்டிலிங் பண்ணிக்க பார்த்தீங்கன்னா ரோட்டில் அந்த சென்டர் ஆஃப் கிராவிட்டி அடியில் இருக்கிறது, அது நல்ல அடியில் கொண்டே கொடுத்துருப்பாங்க. ஸோ மெயினாக ஒரு வெஹிக்கிள்ன்ற ஸ்டெபிலிட்டிக்காண்டி. ஸோ அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, அடியில் தான் வெயிட் வந்து லோட் பண்ணியிருக்கிறாங்கன்ட்டு. ஸோ ஹேண்டிலிங் வந்து எனக்கு இதில் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் படி பெட்டராக இருக்குது. பிரேக்கிங் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம்ன்றது என்னோட கருத்து இந்த செக்மெண்ட்டில். பட் போத் பிரேக் ரெண்டுமே சேர்த்து ஃபுல் பிரேக் அப்ளை பண்ணிங்க பார்த்தீங்கன்னா பெனிக் பிரேக்கிங் சொல்லிட்டாக வந்து இருக்குது. வீல் வந்து அவ்வளோ வந்து லொக் ஆகலை ஃப்ரண்ட்டில் இருக்கிறதால. ரியர் வந்து ட்ரம் பிரேக்குன்றதால பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு லொக் வந்து நான் இது வரைக்கும் ஃபீல் பண்ணல. ஸோ மெயினாக இன்னும் ஒரு விஷயம், இதுக்குரிய அந்த ஒரு போனஸ் டிப்பாக சொல்லிக்கலாம். நீங்கள் இந்த Xoom 125ல ஒரு பெட்டரான மைலேஜ் கிடைக்கணும்னா ஒரு 45, 50, 51 அந்த ரேஞ்சு, ஒரு 48, 40, 50 அந்த ரேஞ்சுக்குள்ளே மெயின்டைன் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு மைலேஜ் வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எப்போவுமே நீங்கள் எக்கனாமி மூட்டை மெயின்டைன் பண்ணி உடைக்க பார்த்தீங்கன்னா என்ஜினுக்குரிய லைஃபும் பெட்டராக இருக்கும், ஃபியூவல் எஃபிஷியன்சியும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே இந்த ரெட்டல் நாய்ஸ் வந்து ஃபீல் ஆகலை. மேபி இதை இந்த வெஹிக்கிள் கொஞ்சம் லாங் டேர்ம் ஓடுறாக்களுக்கு தான் தெரியும் என்ன மாதிரி ரெட்டல் நாய்ஸ் இருக்குதாண்டு. இது வரைக்கும் ஓடியில் வந்து எந்த வித வைப்ரேஷன் வந்து நான் ஃபீல் பண்ணல.
ஓகே, இப்போ ரைட் பண்ணி முடிச்சுட்டு மெயினாக ஒரு கன்க்ளூஷன் பார்ட். இப்போ உங்களுக்கு மெயினாக ஒரு பெர்ஃபார்மன்ஸ், இனிஷியலான பெர்ஃபார்மன்ஸ் தேவை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட் கொஞ்சம் ஆவரேஜாக இருந்தால் காணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரேக்கிங், இப்போ போத் பிரேக்கிங் எல்லாம் சேர்த்து நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க, நல்ல ஒரு பிரேக்கிங் உங்களுக்கு தேவைன்னா இந்த ஸ்கூட்டர் வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிஃபைன்மெண்ட் லெவல், இப்போ சிவிடி சைட் பார்த்தீங்கன்னா நல்லா ரிஃபைன் பண்ணியிருப்பாங்க. பட் என்ஜின் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா என்னோட இது லைட்டாக ஒரு இன்னும் ஒரு கொஞ்சம் பெட்டர் ரிஃபைன்மெண்ட் இருந்திருக்கலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ், ஹேண்ட்லிங் இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இல்லை கீ ஃபீச்சராக இருக்குது. மெயினாக ஹேண்ட்லிங், இப்போ ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா என்ன வடிவாக இம்ப்ரெஸ் பண்ண மாதிரி இருக்குது. வேண்டிய ஒரு டெஸ்ட் ட்ரைவ் வந்து நீங்கள் ஓடி பார்க்கலாம். நீங்கள் மெயினாக கண்டாக்ட் பண்ண வேண்டிய ஆள் பார்த்தீங்கன்னா பைக் பரடைஸ் ஹீரோ ஷோரூம். அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி ரோட்டில் வந்து உங்களுடைய ஷோரூம் இருக்குது, ஹீரோ கொண்ட பிரத்யேகமான ஷோரூம். இது மட்டும் இல்லை, இப்போ ஹீரோ சம்மந்தப்பட்ட ஹீரோ ஹங்க், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் 125R, அதோட பார்த்தீங்கன்னா HF deluxe இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜூமில் 110 ccயும் இருக்குது. ஸோ இப்படியான ஸ்கூட்டர்ஸ், பைக்ஸ் ஏதாவது வேணுமென்னா அவங்கள வந்து கண்டாக்ட் பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க டெஸ்ட் ரைடும் வந்து இந்த பர்டிகுலர் மாடலுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஓடி பார்த்து வந்து வெஹிக்கிளை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம். மெயினாக இந்த வெஹிக்கிள் யாராச்சும் நீங்கள் லாங் டேர்மாக யாரும் யூஸ் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களாண்ணா இந்தியாவில், உங்களுக்குரிய ஃபீட்பேக்கையும் பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதோட பார்த்தீங்கன்னா ஹீரோ தரப்புலேருந்து 5 வருஷம் இல்லாட்டி 50,000 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வாரண்டியாக தராங்க. ஸோ இதில் எது முதல் வருதோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டியை வந்து கன்சிடர் பண்ணி கொள்ளுவாங்க. அதோட பார்த்தீங்கன்னா 8,29,900 ஸ்ரீலங்கன் மணிக்கு வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இந்த ப்ரைஸிங் எல்லாம் ஓகேன்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்கள கண்டாக்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை விட பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டிவிஎஸ் ரைடருக்குரிய ரைட் ரிவ்யூ போட்டிருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் என்டாக்கு போட்டிருப்போம். அவரை பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் நிறைய பைக் ஸ்கூட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ஸோ அதுக்குரிய ரைட் ரிவ்யூ வந்து நீங்கள் பார்க்கணும் வேண்டாம், மறக்காம thanush tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டா தான் பார்த்தீங்கன்னா அப்படியான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து சேரும். அதோட குறிப்பாக அதுக்குரிய டீட்டெயிலான டெக்னிக்கல் ரிவ்யூ நீங்கள் பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுத்துருப்பேன். jaffna thanush channel வந்து அதை போட்டிருப்பேன். அதில் இருக்கிற சகல ஃபீச்சர்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்கும், மறக்காம செக் பண்ணி பார்க்கலாம். அதை விட இப்படியான ஆட்டோமொபைல் சம்மந்தமாக இல்லாட்டி டெக் சம்மந்தமாக நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம thanush tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.